கொள்ளும் வழி இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நாம செஞ்ச பாவத்து மித்தமாய், நாம செய்த தப்பு மித்தமாய், நாம வரவழைத்த ஒரு கோளாறு மித்தமாய் ஒரு சோதனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுல இருந்து வெளிவர எப்படி அப்படின்னா, தேவன் என்ன செய்திருக்கிறார், அதுக்கு என்ன சிஸ்டம் வைத்திருக்கிறார், என்ன பாலிசி அதுக்கு வைத்திருக்கிறார் அப்படின்னா, அது தப்பித்துக் கொள்ள வழி எங்க இருக்கு? அங்கேயே இருக்கு. வசன பிரகாரம் அறிந்து கொண்டு அது வெளியே வெளியே அதுக்கு வெளியே வந்துடலாம். உங்களை மிஞ்சி அந்த சோதனை என்ன செய்யாது, தாக்காது. மனுஷன் சோதனை இருக்கும், அதுக்கு மிஞ்சி என்ன செய்ய மாட்டாரு, தேவன் அனுமதிக்க மாட்டார். அது தப்பிக்க ஒரு போக்கை உண்டாக்குவார்கள். இந்த சோதனை என்ன சோதனை, இந்த போராட்டம் என்ன சோதனை, நம்ம உண்டாக்கிக்கிட்ட சோதனை போராட்டம். இதுக்கு ரெமடி இருக்கு. நம்ம மூலமா சோதனை உண்டாக்குனது, நம்ம மூலமாய் போராட்டம் உண்டாக்குறோம். நம்ம நம்ம செஞ்ச வினை நிமித்தமாய், மற்ற புறஜாதிகள் சொல்ற மாதிரி கர்ம வினை, நாம செஞ்ச பிரச்சனைனால வந்த உண்டாகுதுன்னா இதுக்கு தப்பித்துக் கொள்ள இருக்கும் ஒரு போக்கு இருக்கும் அப்படி வேதாகமம் சொல்லுது. தேவன் அப்படிதான் அமைத்திருக்கார், சிஸ்டம் அப்படி அமைத்திருக்கிறார். ரைட். அப்போ நமக்கு அப்போ இந்த சோதனை, இந்த போராட்டத்தை எப்படி வெற்றி கொள்றது, நாம செஞ்ச தப்பு நிமித்தம் அந்த சோதனை போராட்டம் எப்படி வெற்றி கொள்றது அப்படின்னா, அவர் தப்பித்துக்கு ஒரு போக்கை கர்த்தர் உண்ட வச்சிருக்கிறார். அதை தேவனை கேட்டு அறிந்து முழங்கால் போட்டு வசன வழியாக அதை கண்டறிந்து நாம் அதை பயன்படுத்தி அதை என்ன செய்யலாம், வெளியே வந்துடலாம். இப்போ விஷயம் அது இல்லை. சாத்தான் நமக்கு ஒரு போராட்டத்தை கொண்டு வந்தான்னா என்ன பண்றது, அதை தப்பித்துக் கொள்ளும் போக்கு யார், அது என்ன செய்ய வேண்டாம்.